ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களுக்கு வணக்கம். இந்த 10 ஸ்லோகத்தையும் ஒரு முறை நீங்கள் கேட்டால் போரும், சகல கஷ்டங்களும் நீங்கிவிடும். இந்த ஸ்லோகத்தை தினமும் கேட்டு வந்தால் பயம் நீங்கும், தரித்திரம் விலகும், தொழில் சிறக்கும், பகவத் பிரசாதம் கிடைக்கும். நீங்கள் முயன்றால் இந்த 10 ஸ்லோகத்தை தினமும் கேட்க கேட்க அது தானாக மனப்பாடம் ஆகிவிட்டால் உங்கள் எதிரில் பகவானே காட்சியளிப்பான். இதை நான் சொல்லவில்லை. ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் 4வது ஸ்கந்தத்திலே 8வது அத்தியாயத்திலே ஸ்ரீ நாரத மகரிஷி என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், துருவராஜனுக்கு உபதேசம் செய்கிறார். துருவராஜன் வடமதுரை என்று சொல்லக்கூடிய மதுராபுரிக்கு அருகிலே இருக்கிற மதுவனம் என்கிற இடத்திலே ஒற்றை காலிலே நின்று கொண்டு தவம் செய்கின்றான். அந்த குழந்தை 5 வயது குழந்தை தவம் செய்ய சென்றிருக்கிற யமுனா நதி தீர மதுவனத்திலே நாரதர் பிரத்யட்சமாகி, குழந்தாய், நீ சிறியவன், தவம் வேண்டாம், வீட்டுக்கு செல், உன் தந்தையிடம் சொல்லி உன்னை அனைவரோடும் இணைக்கின்றேன் என்கிறார். முடியாது, நான் தவம் செய்யத்தான் வந்திருக்கிறேன், என்ன ஆனாலும் சரி நான் இறைவனை அடைந்தே தீருவேன் என்கிறான் குழந்தை. நாரதரும் மிக மகிழ்ச்சியை அடைந்து, குழந்தாய், என் சோதனையிலே நீ வெற்றி பெற்றாய், உனக்கு நான் அந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய அதிரகசியமான மந்திரத்தை உனக்கு உபதேசிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு எப்படி தவம் செய்ய வேண்டும் என்பதை முதலிலே ஒரு 5 ஸ்லோகங்களாலே அவனுக்கு உபதேசத்தை செய்து மனதிலே குருவை தியானித்துக் கொண்டு தர்மத்தின்படி சதா அந்த பகவான் ஒருவனை மட்டுமே மனதால் நினைந்து யோக மார்க்கமாக தியானித்து வா, உனக்கு பகவான் பிரத்யட்சமாவார் என்று சொல்லி அந்த பகவான் எப்படி இருப்பான் என்பதை ஒரு 9 ஸ்லோகங்களின் மூலமாக வர்ணனை செய்கின்றார். எனது தாய் எனக்கு அளித்த பரிசு இந்த ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம்.
பொதுமக்களும் எல்லா பக்தகோடிகளும் பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவினுடைய அருளை பெற வேண்டும். அவருடைய அருளாலே 16 செல்வமும் பெற்று பல்லாண்டு நீடூழி வாழ வேண்டும் என்கிற ஒரு சங்கல்பத்தை செய்து இதோ உங்களுக்காக அந்த 9 ஸ்லோகங்களையும் மகாமந்திரத்தையும் துருவனுடைய ஸ்துதியையும் நான் பொழுது சொல்லுகின்றேன். நீங்க தினமும் ஒரு தடவை இதை கேட்டா போதும், கேட்க கேட்க ஆனந்தமாகிவிடும். பிறகு நீங்களாக தேடி படிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். கைமேல் பலன் தருவது, நோயை நீக்கும், கடனை நீக்கும், எதிரிகளை விலக்கும், கடவுள் பிரசாதம் பரிபூர்ணமாக சத்தியமாகவே கிடைக்கும் என்று சத்தியப்பிரமாணமாக நான் இதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஸ்லோகம் கேட்பாமா? ஸ்ரீமத் பாகவதம் மகாபுராணம் 4வது ஸ்கந்தம் 8வது அத்தியாயம் 45வது ஸ்லோகத்திலே இருந்து பிரார்த்தனை தொடங்குகிறது. இது பகவானை பற்றிய வர்ணனை. ஹரி ஓம். நாரத உவாச்ச பிரசாதாபிமுகம் சஸ்வத் பிரசன்னவதனே க்ஷணம் சுநாசம் சுப்ருவம் சாருகபோலம் சுரசுந்தரம் தருணம் ரமணீயாங்கம் அருணயோஷ்டைக்ஷணாதரம் பிரணதாஸ்ரயணம் நிர்ம்ணம் சரண்யம் கருணார்ணவம் ஸ்ரீவத்சாங்கம் கனஷ்யாமம் புருஷம் வனமாலினம் சங்கச்சக்ரகதா பத்மைஹ அபிவ்யக்த சதுர்புஜம் கிரீட்டினம் குண்டலினம் கேயூரவலயான்விதம் கௌஸ்துபாபரணக்ரீவம் பீதகௌசேயவாசசம் காஞ்சீகலாபபர்யஸ்தம் லசத்காஞ்சனநூபுரம் தர்சனீயதமம் சாந்தம் மனோநயனவர்தனம் பதப்யாம் நகமனிஸ்ரேண்ய விலசத்யாம் சமர்ச்சதாம் ஹிருத்பத்மகர்ணிகாதீக்ஷண்யம் ஆக்ரம் யாத்மன்யவஸ்திதம் ஸ்மயமானம் அபித்யாயேத் சாணூராகாவலோகனம் நியதேனைகபூதேன மனசா வரதர்ஷபம் ஏவம் பகவதோ ரூபம் சுபத்ரம் தியாயதோ மனஹ நிர்விருத்தியா பரயா தூர்ணம் சம்பன்னம் ந நிவர்த்ததே. ஜப்ஜஸ்ய பரமோ குஹ்யः ஸ்ரூயதாம் மே நிருபாத்மஜः யம் சப்தராத்திரம் பிரபடன் புமான் பஸ்யதி கேசரான்
என்று பகவானை பற்றி வர்ணித்துவிட்டு துவாதசாட்சரம் என்கிற மகாமந்திரத்தை உபதேசிக்கிறார். துவாதசாட்சரம் என்ன? ஓம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அவர் சொன்னபடியே தவத்தை செய்து 5 மாதங்களில் பகவான் மகாவிஷ்ணுவாகிய ஸ்ரீமன் நாராயணனை துருவராஜன்கிறதான குழந்தை தரிசனம் செய்கின்றான். பகவானை பார்த்த உடனே அவனுக்கு பேச்சு எழலே. என்ன சொல்லி உன்னை துதிப்பேன் என்று மனதிலே நினைக்கின்றான். பகவான் தன்னுடைய பாஞ்சஜன்ய சங்கினாலே துருவராஜனுடைய கன்னத்தை தடவ ஞானபரிபூர்ணனாகி துருவன் ஸ்தோத்திரம் செய்கின்றான். அந்த ஸ்லோகமும் சொல்கின்றேன், சிரவணம் செய்யுங்கள். துருவ உவாச யோந்த பிரவிஷ்ய மம வாசமிமாம் பிரசூப்தாம் சஞ்சீவயத்யகில சக்திதரஸ்வதாம்னா அன்யாம் ச ஹஸ்தச்சரணஸ்ரவணத்வகாதீன் பிராணான் நமோ பகவதே புருஷாய துப்யம் என்று துருவராஜன் பிரார்த்தனை செய்த இந்த ஸ்லோகங்கள் ஸ்ரீமத் பாகவதத்திலே உள்ளது. கேட்டு இன்புற்று பலனடைந்து ஆனந்தத்தை அடைந்து எல்லோருக்கும் பகிர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ஹரே நரசிம்மா, ஹரே நரசிம்மா, ஹரே நரசிம்மா.